எக்ஸலண்ட். ஜோதிடத்தை பற்றி ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, சார் சூப்பர் சார், இந்த மாதிரி தான் நான் படிக்கணும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா என்ன தான் அதில் இருக்குது, பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களா அப்படின்னு எனக்குள்ள தாக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு ரொம்ப நாளாக. அதனால் ஏதாவது ஒரு சயின்டிஃபிக்கலாக யாராவது சொல்லி கொடுத்தா கற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி நீங்கள் சொல்லி கொடுங்க சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அதை விட அதிகமாக தான் நான் யோசிச்சிருப்பேன் இல்லைங்களா? ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்துக்கு எதை எதெல்லாம் ஏற்றுக்கலாம், எதை எதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, இந்த அனாலிசிஸ் போட்டு ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் நம்மளுடைய ஜோதிட வகுப்பு. எல்லோரும் சார் ஃபீஸு பணம்லாம் ரெடி பண்ணிட்டேன் சார், எப்போ நான் வந்து நான் எங்கே ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ. ஸோ இப்போது அதுக்கு முன்னால் முதல்ல ஒரு விஷயம் நம்ம கிளியராக இருக்கணும். நம்மளுடைய ஜோதிடர் இப்போ நம்மளுடைய மெத்தடில் பண்ணுறவங்க கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலே சொன்ன மாதிரி மூச்சு பயிற்சி கண்டிப்பாக பண்ணணும். நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது யாராவது ஒருத்தர் நம்மளை பார்க்க வந்தாங்கன்னா, எப்பா அவர்கிட்ட போய் பார்த்தோம், அவரை பார்த்தாவே போதும் போல இருக்கு, அவ்வளோ ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கிறாரு. இப்போ நிறைய ஜோதிடர்கள் பார்த்தா அப்படியே பார்த்தாவே ஏதோ காசு இல்லாத மாதிரி வறுமையில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம எப்படி இருக்கணும்னா ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு காற்று தண்ணி தான் பிரதானம். சாப்பாடுங்கிறதுலாம் அந்த காலத்தில் வாரம் ஒரு முறை சாப்பிட்டுட்டுலாம் இருந்திருக்காங்க. நம்ம டெய்லி ஒரு முறை சாப்பிட்டாவே ஆரோக்கியமாக இருக்கலாம். பட் நமக்கு உண்மையாலுமே அதை விட அதிகமாகவே நம்ம சம்பாதிப்போம், நம்ம வந்து நல்லா தான் இருப்போம், சரிங்களா? பட் நம்மளுடைய உடல் உறுதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மூச்சு பயிற்சி கண்டிப்பாக டெய்லி பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணாமல் பண்ணணும். ரெண்டாவது, இருபது நிமிடம் தியானம் பண்ணணும். சும்மா உக்காந்துக்குங்க, கண்ணை மூடி நெற்றியை கவனம் வச்சு அப்படியே உக்காந்துக்குங்க. கண்டிப்பாக கண்ணை மூடணும் அப்படின்னம்னா ஏகப்பட்ட தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த தாட்ஸுக்கு நடுவில் கேப், ஒரு அமைதி. கண்டிப்பாக ஒரு அமைதி வரும். அதுக்கப்புறம் தான் இன்னொரு எண்ணம் வரும், மறுபடியும் ஒரு அமைதி வரும். இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஃபோக்கஸ் எப்போ அந்த தாட் முடியுது, எப்போ அமைதி வருதுன்றதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எதுவும் ரிஃப்ளெக்ஷன் பண்ணாதீங்க. ஏன்னா திடீர்னு என்ன ஆகும்னா, அப்படியே சீக்கிரம் எந்திரி, அங்கே ஓடு, அதை அதை அப்படி வச்சுட்டு வந்துட்டியா, இது இப்படி வச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு நம்மளை வந்து எழுப்பி விடும்.
அமைதியாக இருக்கணும். சும்மா வாட்ச் பண்ணுங்கள், ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அமைதியாக இருங்க. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய அமைதி வரும். ஒரு ஜோதிடருக்கு கண்டிப்பாக தேவையானது அமைதி. எதுக்கு இது தேவை அப்படின்னா, கால மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த காலத்தில் எழுதி வைத்த குறிப்புகள் எல்லாம் இன்றைக்கும் செட் ஆகும்னு சொல்லவே முடியாது. ஸோ ஒரு மனிதனுக்கும் மிஷினுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, மிஷின் லேர்ன் பண்ணிக்கும், ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி லேர்ன் பண்ணிக்கும். இன்றைக்கி மிஷின் லேர்னிங், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துருச்சுங்க. ஆனால் மனிதன் மட்டும்தான் உணர முடியும். முழுமையாக உணர்ந்து என்னென்ன சேஞ்ச் ஆகிருக்குன்றத முழுமையாக உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்க முடியும். அப்போது நம்ம இந்த இருபது நிமிட தியானம் பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு அமைதியாகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நம்மளுடைய சரௌண்டிங்கில் என்ன நடக்குது, எப்படி ஏற்பட்ட மாற்றங்கள்லாம் இருக்குது, நம்மளை தே தேடிட்டு வரவங்களுடைய மனநிலைமை என்ன, இது எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சிக்க முடியும். மூணாவது, சார் பட்டை கொட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு மாமிசெல்லாம் சாப்பிடாமலாம் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த உலகத்தில் எல்லாமே உயிர் தான். செடி கொடியிலிருந்து மிருகங்கள் வரைக்கும் எல்லாமே கண்டிப்பாக உயிர் தான். உயிர் இல்லாமல் மண் எந்திரிச்சு வானத்தை நோக்கி வளர முடியாது. கண்டிப்பாக எல்லாருக்குள்ளாரையும் இருக்கிற ஒரு உயிர் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு உயிரும் இன்னொன்று சார்ந்து தான் இருக்கும். அது வேறு வழி இல்லை, லைஃப் சைக்கிள். நான் இன்னைக்கு தேதி வரைக்கும் நல்லா கறி சாப்பிட்டுட்டு இருந்தேன், இதை கற்றுக்கிறதுனா நீ வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னா அது உடனே பாசிபிலிட்டி ஆகாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஜோதிட ஜோதிடர் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய உணர்வுகள் எதிரில் ஒரு ஒரு ஆளை பார்க்குறோம், ஒரு மரத்தை பார்க்குறோம், ஒரு செடியை பார்க்குறோம், அது வந்து நான் தான் அது அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்குள்ளார நேச்சுரலாக வரும். இப்போ நம்மளை தேடி ஒருத்தர் வராரு, அவர் பார்த்தாவே தெரியுது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாருன்னு. பார்த்த உடனே அதை ஃபீல் பண்ணும், இவர் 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 மாதிரி தான் நானும் நானும் இவரும் வேற இல்லை, அவர் என்னுடைய சகோதரனாக இருக்கலாம், நானும் அவரும் ஈக்குவலாக இருக்கலாம். அந்த ஒரு ஃபீல் யோசித்து யோசிச்சு வரக்கூடாது. அப்படி பார்த்தோன்னா ஒரு ஃபீலாக வரும். நீங்கள் இந்த முதல் ரெண்டையும் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் சொல்கிற இந்த விஷயம் தன்னால் நடக்கும். எதிரில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் யாரோ ஒருத்தர், அவருக்கு என்ன ஆனால் பரவாயில்ல அப்படின்னு நமக்கு நினைக்க மாட்டோம். ஒரு க்யூவில் நிற்கிறோம், சார் ரொம்ப அர்ஜென்ட்டு ஒருத்தர் முன்னால் போகணும், நான் முன்னால் போகிறேன் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருன்னா போங்க அப்படின்னு மனசார சொல்கிறதுக்கு நமக்கு இருக்கும். நம்மளுடைய உணர்வுகள் அந்த அளவுக்கு வளர்ந்துடும். அதெல்லாம் முடியாதுங்க, நான் தான் முன்னால் வந்தேன், நான் தான் நான் முதல்ல போகணும் அப்படின்னு பேச மாட்டோம். ஏதோ அர்ஜென்ட்டு ஓகே போகட்டும், அந்த ஒரு உணர்வு வரணும். ஸோ அதுக்கு இது ரெண்டும் முக்கியம். இது வர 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 நமக்கு முன்னால் இருக்கிற ஒரு உயிர், ஒரு ஆடு ஒரு மாடு ஏதோ ஒன்று, அதை கொஞ்ச நேரம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா அதுதான் நான், அதுக்குள்ளார இருக்கிற உயிரும் என்கிட்ட என்கிட்ட இருக்கிற உயிரும் ஒன்று தான். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உணர்வுள்ள உயிர்களையாவது நம்ம கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தன்னால் வரும். அதுக்கப்புறம் நம்ம சைவம் மட்டும் சாப்பிட்றது அதுவாக நடந்துடும். அதனால் இன்றைக்கே மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க. இன்றைக்கே வந்து நான் வந்து அப்படி இருக்கணுமா இப்படி இருக்கணுமா, இது எல்லாம் நடிப்பு. என் மைண்டு வந்து ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா சாப்பிட்ணுன்னு தோணிடுச்சுனாவே நான் சாப்பிட்ட மாதிரி தான். நான் மற்றவங்களுக்காக நான் இப்படி இருக்கேன் அதனால் சாப்பிடலை அப்படிங்கிறதுனால நம்ம நல்லவனாக ஆக முடியாது. ஸோ இந்த மூணு விஷயத்தையும் நம்மளுடைய ஜோதிடர்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். சரிங்க சார். ரெண்டாவது நம்ம என்ன அப்படின்னா, சார் இந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுனால என்ன சாதிக்க போகிறோம்? ஏற்கனவே நிறைய பேர் இருக்காங்க, நம்ம என்ன சாதிக்க போகிறோம்? நம்ம சாதிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் செல்வங்கள் எல்லாம் நிறைய பேர் குவிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் மட்டும் மிஸ்ஸிங். என்ன அப்படின்னா மன நிம்மதி. ஏன்னா இந்த இயற்கையை பகைச்சிக்கிட்டு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என் மூளை தான்டா பெருசு, நான் என்ன நினச்சாலும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போராடுறாங்க. நிறைய சம்பாதிக்கிறாங்க, நினச்சதெல்லாம் அச்சீவ் பண்ணுறாங்க. அல்டிமேட்டாக என்ன ஆகுது அப்படின்னா, ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் திடீர்னு என்ன ஆகுது, ஒரு அதிருப்தி வந்துடுது. இந்த மாதிரி அதிருப்தி ஆனவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் வளர்ந்த நாடுகளில் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளையில் நம்ம நாட்டிலேயே அந்த மாதிரி நிறைய பேர் வந்துடுவாங்க. இப்போ அதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்னடான்னா, சைக்கியாட்ரிஸ்டுக்கிட்ட போவோம். சைக்கியாட்ரிஸ்ட்டை போனோம்னா தூக்க மாத்திரையை எழுதி கொடுப்பாரு, அது வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிட்டோம்னா அரை போதையிலே இருப்போம், தூங்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். இது ஒன்று தான் இப்போ ட்ரீட்மெண்ட். பட் நம்ம ரொம்ப இயற்கையான முறையில் சைடு எஃபெக்ட் இல்லாமல் அந்த அதிருப்தியிலேருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு அதை விட ஒரு உயர்ந்த ஒரு இடத்துக்கு எப்படி போகிறதுன்றத வழிகாட்டுதலாக இருக்க போகிறோம்.
தண்ணிங்கிறது எப்படி ஒரு மிகப்பெரிய கமாடிட்டியாக இன்னும் கொஞ்சம் நாளையில் மாறப்போகுதோ, அதே மாதிரி மன நிம்மதி மன அமைதிங்கிறது மிக பிரம்மாண்டமான ஒரு கமாடிட்டியாக மாறிடும். அது நான் பணத்தை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லைங்க, எவ்வளோ நாளும் கொடுக்குறேன், எனக்கு மன அமைதி கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் தேடி அலைவாங்க. அப்போது நமக்கு நிறைய வேலை இருக்குது. நம்ம ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ப்ரொஜெக்ஷன் பண்ணக்கூடாது. என்கிட்ட வந்தால் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், எனக்கு இதுதான் தெரியும், நான் உண்மையை சொல்லுவேன், நல்வழியை காட்டுவேன், அவ்வளோதான். இது மட்டும்தான் நம்மளுடைய குறிக்கோள். அதை அவர் ஃபாலோ பண்ணார்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிறத விட அடுத்த லெவலுக்கு போவார். அதுதாங்க நம்மளுடைய முக்கியமான குறிக்கோள். ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இணைந்து இருப்போம். நம்ம உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு வெப்சைட் போடுவோம். அதில் எல்லாரும் இணைந்திருப்போம், லாகின் ஆவோம். ஒருத்தருடைய ரிசல்ட் இன்னொருத்தருக்கு கிடைக்கும். இப்போது ஒரு ஜாதகம் இருக்குது, அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு போஸ்டரில் ஒரு கிரக நிலைகள்லாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி என்னென்ன அவர் சொன்னார், அது எது எதெல்லாம் சரியாக இருந்ததுன்னு ஒருத்தர் மார்க் பண்ணார்னா அது நம்மளுடைய டீமில் இருக்கிற மற்ற எல்லாருக்கும் உடனே நமக்கு அவைலபிளாக இருக்கும். அந்த மாதிரி மெஷின் லேர்னிங் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம இந்த அஸ்ட்ராலஜிக்குள்ளார கொண்டு வந்து நாளுக்கு நாள் இம்ப்ரூவ் பண்ணுவோம். நம்ம பொய் சொல்வதே கிடையாது. உண்மையான அஸ்ட்ராலஜி என்ன, மற்றவங்ககிட்டருந்து நம்ம கலெக்ட் பண்ணுற டேட்டா என்ன, அதை பேஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அக்யூரேசியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகும். அப்படி போகும்போது என்னாகும் அப்படின்னா மக்களுக்கு நம்மளுடைய டீம் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வரும். இன்றைக்கி வந்து அஸ்ட்ராலஜினாவே போகலாமா வேணாமான்னு ஒரு பயம் இருக்குது. ஆனாலும் எல்லாருக்கும் அந்த அஸ்ட்ராலஜி அஸ்ட்ரானமின்னு வந்துட்டாவே அது மேலே மிகப்பெரிய காதலும் இருக்குது. அது யாரும் சொல்லித்தந்து வளரல, அது கண்டிப்பாக நமக்குள்ளார இருக்குது. ஸோ நம்ம எங்கே இருந்தாலும் இணைந்திருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலையே எல்லாருக்கும் அமைதியான வழியை காட்டுறது. ஏன்னா பல மதங்கள் வந்துருச்சுங்க. இந்து மதம், கிறிஸ்துவ மதம், பௌத்த மதம், அதுக்கப்புறம் முஸ்லீம் மதம், இது மாதிரி எல்லாம் வந்துருச்சு. எல்லாம் வந்தும் ஏன் மனிதனுக்கு மன நிம்மதி இல்லை? ஒரு முஸ்லீம் மன்னன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நிறைய இடத்துக்கு போயிட்டு நிறைய ஜெயிச்சுட்டு ஏதோ பண்ணார். கடைசி காலம் ஆனப்போ அவருக்கே ஒரு டவுட் வந்துருச்சு, நான்லாம் இவ்வளோ பேரை கொன்று இருக்கிறேனே, இதெல்லாம் சரியாக தப்பானே எனக்கு தெரியலையே, அல்லாஹ் என்னை மதிப்பாரா ம மன்னிப்பாரா இல்லையானே எனக்கு தெரியலையே, என்னவோ ஒரு கஷ்டமாக இருக்குது ஒரு அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். எல்லாமே சரின்னு நம்ம வந்து ஏதோ ஒரு குருட்டடியில் ஒரு விஷயத்தை பண்ணுறோம். ஆனால் கடைசீட்டில் எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னா அதிருப்தி, மனக்கவலையில் வந்து நிற்கிறோம். யார் உண்மையாலுமே ஜெயிக்கிறாங்களோ அவன் அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருந்து அவன் பயத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பான்னு சொல்லுவாங்க.
ஏன்னா ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு எதிரியை உருவாக்கிட்டோம்னு அர்த்தம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த முறை ஜெயித்தோம், அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளை எப்படி அடிக்கலான்னு இன்னொருத்தன் பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பான். நாம் தூங்கிட்டு இருந்தாலும் இந்த தோத்தவன் பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பான் இல்லைங்களா? அப்போது பல மதங்கள் எது ஏதோ வந்தோம், உண்மையான அமைதி இல்லை. அப்போது அதுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலாக நம்ம இருக்கணும். அதுக்கு நம்மளை தயார்படுத்தி ரொம்ப முக்கியம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்னையிலேயே லட்சக்கணக்கான தம்பதியர்கள் எங்களுக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு போய் க்யூவில் நிற்கிற நிலைமை வந்துருச்சு. ஏன்னா மன ஒற்றுமை இல்லை. அப்போது ஒன்று நிம்மதி இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், இல்லை ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு பிரிஞ்சு கிடக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போகணும். அப்படி இல்லாமல் ஒரே ஒரு கவுன்சிலிங், அவங்க ரெண்டு பேரும் நம்மக்கிட்ட அவங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க. ஏன் நாங்கள் சண்டை போட்டுக்கிறோம்? ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குதா, இல்லை இது என்னைக்கு சரியாகும்னு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா நம்ம அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கொடுக்கணும், ஒரு நல்ல கவுன்சிலிங் கொடுக்கணும். ஸோ அது பண்ணணும் அப்படின்னாவே மிகப்பெரிய விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதிருப்தி. இப்போ மேலை நாடுகள்லாம் நிறைய சம்பாதிச்சிட்டாங்க, ஆனால் நிம்மதி இல்லை. கண்ணு திறந்து இருக்கிற வரைக்கும் பார்ட்டிக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, எல்லாம் ஓகே. கண்ணை மூடிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூட இருந்த யாருமே என் கண்ணை மூடின கனவுக்குள்ளார வர்றதில்லை, நான் அங்கே தனித்து விடப்படுறேன். எவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்தாலும் அவன் தனியாக போய் படுத்துட்டான் அப்படின்னா அவன் கண்ணை மூடின உடனே அவனுக்குள்ளார இருக்கிற மைண்டு அவன் செஞ்சதையெல்லாம் ஓட்டி காட்டுது. அப்படி ஓட்டு காட்டும் போது அவனுக்கு பயம் வருது, அவன் செஞ்ச தப்பு அவன் எல்லாமே ஞாபகம் வரும்போது அப்போ பார்த்தீங்கன்னா சரியான தூக்கமே வர்றதில்லை. அப்போது இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு சரியான வழியை காமிக்கணும். தூக்கமின்மை, அதுக்கப்புறம் பிஸ்னஸை சரியாக பண்ண தெரியல, உடனே ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து இது சார் நான் ஏதாவது ஜெயிக்க முடியுமா அப்படின்னா, நீ சயின்டிஃபிக்கலாக சில விஷயங்களை பண்ணு, கண்டிப்பாக ஜெயிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியான கவுன்சிலிங்க்கு தான் நமக்கு உலகம் முழுவதும் நிச்சயமாக நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னால் உலகம் முழுவதும் தமிழர்கள் போய் எல்லாருக்கும் வழிகாட்டுதலாக இருந்திருக்காங்க. மீண்டும் ஒரு முறை அது நடக்கும். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது நேர்மையாக இருக்கணும், நம்மளை உண்மையாலுமே நம்ம தயார்படுத்திக்கணும். அதுக்கு நீங்கள் நம்ம சொல்கிற வழிமுறைகளை எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கோர்ஸ் வந்து நீங்கள் பை பண்ணலாம். என்ன பண்ணணும், C K dot collectiva dot in இந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா கோர்சஸ்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா ஜோதிட தொழில் பழகுன்னு ஒரு கோர்ஸ் இருக்கும். கிளிக் பண்ணி பர்ச்சேஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா பை பண்ணிக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜோதிட தொழில் பழகு அப்படிங்கிறது முக்கியமான கோர்ஸு. அது கூடவே இதுக்கு சப்போர்ட்டிங்காக நம்ம இதை எல்லாத்தையும் இணைச்சிருக்கோம். இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்தினுடைய உழைப்பு. இது ஒரே நாளையிலேயே நம்ம இப்போ உருவாக்கலை.
அப்பப்போ அப்பப்போ நம்ம வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம இது கூட இணைக்கும் போது நம்ம பெஸ்ட்டு கவுன்சிலர் இந்த வேர்ல்டு ஆக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. நம்மகிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு உன்னால மனக்கவலை எல்லாமே தீர்ந்து போகும். அந்த அளவுக்கு நம்மளால் கைட் பண்ண முடியும். உடல் Tamil கணிதம், இது எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ஜனவரி பிப்ரவரி மார்ச்னு நம்ம வந்து மாற்றிக்கிட்டோம். இருந்தாலும் இந்த பூமியினுடைய இயக்கம் எப்படி இருக்குன்னா சந்திரனையும் சூரியனையும் மையமாக வச்சு தான் இருக்குது. அப்போது சித்திரை வைகாசி ஆனி ஆடி இப்படி போனால் தான் உண்மையாலுமே நமக்கு வந்து தெளிவு இருக்கும். என்னைக்கு பௌர்ணமி, என்னைக்கு அமாவாசை, இதெல்லாம் தெரிஞ்சால் நம்மளுடைய பாடியை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும், ஈஸியாக ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அதுக்குண்டான கைட்லைன் இதில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா உயிர் சக்தி கர்மா. நான் யார், இந்த உடல்னா என்ன, நான் ஏன் இப்படி வந்து கவலையாக இருக்கேன், ஏன் சந்தோஷமாக இருக்கேன், இந்த மாதிரி நிறைய அப்பப்போ கடவுள் இருக்கிறாரா இல்லையா, இந்த மாதிரி குழப்பம் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்குண்டான விளக்கம் உயிர் சக்தி கர்மா இதில் இருக்குது. அடுத்தது உயிர் விளக்கங்கள். கடவுளை பற்றி யார் யார் என்னென்ன எப்பப்போ என்ன நினைக்கிறாங்க, அதுக்குண்டான சில கைட்லைன் உயிர் விளக்கங்கள்ல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ் என்ன காதல் பண்ணிக்கிட்டு அதில் மாட்டிக்கிட்டு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு உக்காந்துருப்பாங்க. அப்போ காதல்னால் என்ன, அதை பற்றி முழு விவரமும் காதலில் இருக்குது. அடுத்தது சும்மா இரு. சும்மா இரு அப்படின்றது அடுத்த ஸ்டேஜை நோக்கி நம்மளுடைய லைஃப்பை எப்படி அமைச்சிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான வழிகாட்டுதல் சும்மா இரு. அடுத்தது இலவசம். இலவசம்ன்ற பேரில் நம்ம கர்மாவை எப்படி நம்ம அதிகப்படுத்திக்கிறோம். நான் இலவசம் ஒன்று எடுத்துட்டேன் அப்படின்னா நான் கடன் வாங்கிட்டேன், காசு இல்லாமையே செலவு பண்ணிட்டேன்னு அர்த்தம். அந்த காசை நான் திருப்பி கொடுக்குற வரைக்கும் அது என்னுடைய கர்மா. அப்போது இலவசம்னா என்ன, எப்படி நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய கைட்லைன் சும்மா இரு சாரி இலவசத்தில் இருக்குது. தென் இது தப்பா, செக்ஸ் எஜுகேஷன். இன்றைக்கி வந்து எங்கே நியூஸ் பேப்பரை பார்த்தாலும் இவன் இவங்களை கொன்னா அவங்கள கொன்னா, கடைசீட்டில் பார்த்தா கள்ளக்காதல், சின்ன பசங்க நூறு பேர் வந்து கெடுத்துட்டாங்களாமா, இந்த மாதிரி நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இதுக்கெல்லாம் என்ன சார் தீர்வு? பதினெட்டு ஏஜில் வந்து நம்ம முன்னோர்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பதினெட்டு ஏஜில் தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருபத்தி நாலு வயசு வரைக்கும் படிச்சுட்டு முப்பது வயசில் போய் நம்ம வந்து பெண் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்போ இத்தனை நாள் வரைக்கும் அவர் எதுவுமே பண்ணாமல் சும்மா எப்படி இருப்பார்? ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவார். அப்போ இதிலேருந்து எப்படி தப்பிக்கிறது, வழி என்ன? அதுதான் இது தப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் எப்படி எப்படி மக்கள் தப்பு பண்ணுவாங்க, அதனால் மென்டலாக எப்படி டிஸ்டர்ப் ஆவாங்க, எப்படி நீங்கள் வந்து அதிலிருந்து தப்பிச்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு உணர்வுகள்லேருந்து எப்படி தப்பிச்சிக்கலாம், அந்த விஷயத்தை நம்ம இது தப்பால் சொல்லி கொடுத்துருக்கோம். தென் பணம் வளர்ப்போம். நிறைய பேர் நிறைய சம்பாதிப்பாங்க, எல்லாம் செலவு ஆகிட்டே இருக்கும், கடைசியில் எம்டி ஹேண்டடாக உட்காந்துக்குவாங்க. இதுக்கு என்ன காரணம்? அஸ்ட்ராலஜி பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தேவை அஸ்ட்ராலஜி ப்ளஸ் பணத்தை உண்மையாலுமே எப்படி செலவு பண்ணணும், எப்படி திட்டமிட்டு செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா. அதை தான் என்ன பண்ணியிருக்கோம்னா பணம் வளர்ப்போம். ஜோதிடரை தேடி வர்ற நிறைய பேர் பார்த்திங்கன்னா தொழிலதிபர்களாக இருப்பாங்க. எப்படி எப்படியோ பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க. கடைசியாக லாபம் வந்துக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் அவங்க அவங்க மேலே மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருப்பாங்க. கடவுளும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒரு முடிவு எடுத்தால் சரியாக நடக்கும் இப்படிலாம் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ நம்மகிட்ட வருவாங்கன்னா கண்டிப்பாக அவருடைய பிஸ்னஸ் படுத்திருக்கும் போது தான் வருவார். பார்த்தா அவர் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பார். அப்போ என்ன மாதிரி மிஸ்டேக்லாம் அவர் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு என்ன ரெமடி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே தொழில் வளர்ப்போம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். அதனால் இம்மீடியட்டாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஜோதிட தொழில் பழகுங்கிறது வேகமாக வீடியோ நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம். இப்போது இருக்கிற வீடியோ நீங்கள் பாருங்கள். மீதி இதெல்லாம் வரிசையாக இதே ஆர்டரில் வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிருங்க. மெயின் நம்ம இதுதான் நம்மளுடைய ஃப்யூச்சர் ஆம்பிஷன் அண்ட் கோல். இதுக்கு நம்மளை தயார்படுத்துறதுக்கு முழு முயற்சியையும் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், ஆல் the best, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேலிஸ்டினுடைய ஒரு பார்ட்டாக இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து நடுவில் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து உங்களுக்கு சி சரியாக புரியல அப்படின்னா நீங்கள் எங்களுடைய பிளேலிஸ்ட்டு மூலமாக ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா கான்செப்டும் புரியும். இப்போ நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டியது என்னென்னா, எங்களுடைய இந்த சேனல் பேஜுக்கு வாங்க. இந்த சேனல் பேஜில் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இங்கே மேலே, இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வர எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது fundamentals of C program. C programming கற்றுக்கணுன்னா இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வரிசையாக வீடியோ நாங்கள் வந்து க்ரோனாலாஜிக்கலாக ஆர்டர் பண்ணியிருக்கோம். நீங்கள் வரிசையாக ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட டாபிக் வந்து நல்லா புரியுங்க. கூடவே எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் வரும், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.